Hi, hello, welcome to Cosister's Trendylife channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறோம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அந்த உலக்கில் ஆறு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி, ரெண்டு தடவை கழுவி அதை வந்து கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு யூஸ் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் எண்ணெயும் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த ஹோல் ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே. எங்கள் வீட்டில் வந்துட்டு பத்து பேர் இருக்கிறனால நான் அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு நான் குவான்டிட்டி போட்டுட்ருக்கேன். இப்போது ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதக்கிட்டு நான் இது கூட ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விடணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் இது கூட வந்துட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். அடி பிடிக்காமலும் பார்த்துக்கிறணும் நம்ம. பச்சை வாடை போனதுக்கப்புறம் இது கூட நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்துட்டு ஒரு ஃப்ளேவருக்கு தான், தக்காளி அதிகம் சேர்க்கக்கூடாது தேங்காய் பால் சாதத்துக்கு. அது கூட ஒரு கைப்பிடி அளவில் புதினாவும் மல்லித்தழையும் இது கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நான் ஆறு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன்னு சொன்னேன். So one is to two அப்படின்ற கணக்கில் நான் தண்ணி ஊற்றுறேன். அதாவது ஆறு உலக்குக்கு பன்னெண்டு டம்ளர் தண்ணி இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன்.
நான் ஒரு ஒன்றரை தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காய் பாலும் அரிசி ஊற வச்சுருந்த தண்ணியும் சேர்த்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இப்போது இந்த சமயத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறலாம். இப்போது கொதிக்க விடலாம். மூடி போட்டு கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கிறலாம். இப்போது அரிசி போட்டாச்சு. இப்போ லைட்டாக அதை கிளறி விட்டுக்கிறலாம். கிளறும்போது பார்த்து கிளறணும், இல்லைன்னா அரிசி உடஞ்சிடும், ஏற்கனவே ஊறி இருக்கிறதுனால. இப்போ அரிசி மேலே தெரிகிற அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போது மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் தம்மில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கரண்டியோட பின் பக்கமாக வச்சு ஓரமாக வந்துட்டு கிளறி விடணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும் அரிசி. இப்போ பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்குது. தேங்காய் பால் சாதமும் நல்லா வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.